வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் என்ன பார்க்குறோம்னா meenam Rasi ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன பலனை இந்த காலம் நமக்கு கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா இப்போவே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. ஓகே, இப்போது ரேவதி நட்சத்திரத்திற்கான பலன் என்ன அப்படின்னு வரிசையை பார்க்கலாம். மாத ஆரம்பத்திலிருந்து முதல் 2 வாரம் சூரிய பகவான் 5ஆம் வீட்டில் இருக்காருங்க. இந்த 5ஆம் வீடு அந்த இடத்தினுடைய சூரியன் அப்படிங்கிறது இந்த சனி திசை வக்கர காலத்தில் என்ன பலனை நன்மையாக நமக்கு கொடுக்க போகிறார். 5ஆம் இட சூரியன் அப்படின்னு நான் பார்க்கும்போது இது ரேவதி நட்சத்திரத்துக்கு ஒரு மேக்னெட்டிக் பவர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அனைத்தையும் ஈர்க்கும் காந்தமாக நீங்கள் மாறுவது உறுதி. அதாவது உங்களுக்கு தேவையானதை நீங்கள் ஈர்ப்பது மட்டுமல்லாமல் உங்களை நோக்கி உங்களுக்கு தேவையானது உங்களுக்கு தெரியாமலே உங்களை நோக்கி ஈர்ப்பது அப்படிங்கிற அந்த இடத்த அந்த 5ஆம் இட சூரியன் உங்களுக்கு கொடுக்குது. ஒரு அட்ராக்ஷன் அப்படின்னு வச்சுக்கலாம். அது செல்வம், தொழில், பணவரவு, குடும்ப மகிழ்ச்சி, மனதார நேசிப்பவனுடைய முழுமையான அன்பு, அதே போல் கல்வி, இறை நம்பிக்கை, சமுதாயத்தில் உயர்ந்த மதிப்பை பெறுவது, அலுவலகத்தில் சம்பள உயர்வை பெறுவது, மன நிம்மதி, மன மகிழ்ச்சியை பெறுவதுன்னு சொல்லி இன்னும் நிறைய இருக்குது. அந்த 16 செல்வங்களும் உங்களை நோக்கி வருவதற்கான காலமாக இந்த காலம் இருக்கும். முதல் 2 வாரம் இப்படி இருக்கும்போது 3 மற்றும் 4வது வாரம் சூரிய பகவான் 6ஆம் இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகிறார், அதாவது பயிற்சி ஆகிறார். உடல் மன அளவில் ஒரு அழுத்தம், சோர்வை உணர்ந்தாலும் 6ஆம் இட சூரியன் உங்களுடைய மன உடல் வலிமையை அதிகரிப்பார்னு சொல்லலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா எதிரிகளை வெல்லக்கூடிய ஸ்தானமாகவும் 6ஆம் இட சூரியன் ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு அமையுதுங்க. அதோடு சமுதாயத்தில் மரியாதை, புகழ் தானாக உருவாகும். நீங்கள் எதையும் தேடி போக தேவையில்லை. ஸோ நீங்கள் தேடி போகக்கூடிய ஆளும் கிடையாது, அதுவாக வரும். அதுக்கான காலம் அப்படிங்கிறது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் இந்த 3வது 4வது வாரம் அற்புதமாக இருக்குங்க. ஆனால் நேர்மை ரொம்ப முக்கியங்க. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு நேர்மையாக இருக்கீங்களோ, எந்த அளவுக்கு பரந்த மனப்பான்மை, தர்ம சிந்தனையோடு இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக உருவாங்க. இப்போ ஒரே ஒரு கிரக அமைப்பு மட்டும்தான் நான் பார்த்துருக்கோம். ஆனால் எல்லாத்தையும் கொடுக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தெளிவாக தெரியுது. மேலும் மற்ற கிரகங்களுடைய நிலை ரேவதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு எனக்கு ஆர்வமாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். செவ்வாய் பகவானை பற்றி அடுத்து பார்க்க போகிறோம். அவர் 7ஆம் இடத்துல இருக்கார். அவர் என்ன பலனை கொடுக்குறாருன்னா, பேச்சிலும் செயலிலும் உயர்வான நிலை, எப்படிப்பட்ட நிலைக்கு நீங்கள் உயர்ந்தாலும் பேச்சிலும் செயலிலும் அனுசரணை, நிதானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவைப்படும். அதுவுமே நீங்கள் ஒரு பக்கம் வேலை செய்கிறீங்கன்னா உங்களுடைய ஹையர் ஆஃபீஸர்கிட்ட பேசும்போது அல்லது உங்கள் கூட வேலை செய்கிறவங்கள்ட்ட பேசும்போது, நீங்கள் ஒரு முதலாளியாக இருக்கிறீங்க, உங்கள்கிட்ட வேலை செய்கிறவங்கள்ட்ட நீங்கள் நடந்துக்கும் போதுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அங்கே தான் கேர்ஃபுல்லாக இருக்கணுமா அப்படின்னா முக்கியமாக குடும்ப உறுப்பினர்கள்ட்ட, ஏன் சம்டைம்ஸ் வாழ்க்கை துணைகிட்ட கூட நிறைய அனுசரித்து போகிற மாதிரி இருக்கும். அனுசரித்து போனால் நிம்மதி அப்படிங்கிறது நமக்கு 100% நமக்கு சேஃப்னே சொல்லலாம், கேரண்டின்னு சொல்லலாம். ஸோ இந்த அனுசரணை அப்படிங்கிறது நமக்கு வந்து இன்டிமேட் பண்ணுறாரு நம்மளுக்கு செவ்வாய் பகவான் 7ஆம் வீட்டிலிருந்து. ஏன்னா என்ன தான் சனி வந்து வக்கரத்தில் இருந்தாலும் அவருடைய எஃபெக்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமாக இருக்கும். எங்கேயோ நம்ம அப்படியே அந்த தேரில் இருக்கிறத கூப்பிட்டு தெருவில் இழுத்து விட்டுற மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை கொண்டு போய் நம்மளை சிக்க வச்சிடும் நம்ம வாய்ங்கிறது. ஸோ அதனால் ரொம்பவுமே கேர்ஃபுல்லாக பேச்சில் வந்து கவனமாக இருங்க அப்படிங்கிறத செவ்வாய் பகவான் நமக்கு உணர்த்துறார். கவனமாக இருங்கன்னு தான் சொல்கிறார். அவர் எந்த ஒரு கெடுதலையும் வந்து இந்த காலத்தில் ரேவதி நட்சத்திரத்துக்கு கொடுக்கல. இதே செவ்வாய் பகவான் வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு சில வழிமுறைகளையும் நுணுக்கங்களையும் கற்றுக் கொடுக்க போகிறார். உங்களை முன்னேற்ற பாதைக்கு கொண்டும் செல்கிறார். அவர் வந்து எந்த கெடுதலும் பண்ணல அப்படிங்கிறனால நம்ம இதில் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக இருந்துட்டு அப்படின்னாவே பெட்டருங்க. நெக்ஸ்ட்டு புதன் பகவானை பற்றி பார்க்கும்போது 3ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் 5ஆம் வீட்டில் இருக்கிறாரு. அவர் இருக்கக்கூடிய இடம் வந்து நினைத்ததை இந்த மாதம் நடத்தலாம், அதாவது நினைத்தது நிறைவேறும் மாதமாகவும், சகோதர சகோதரிகள் வகையில் ஆதரவு, சில பேருக்கு மனதளவில் ஒரு சில சங்கடங்கள் வந்து உங்கள் கூட பிறந்த அண்ணன் தம்பி கூட அக்கா தங்கச்சி கூட ஒரு சண்டை சச்சரவு உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு ஒரு சாதகமாக தான் இருக்குது. புதன் பகவான் 6ஆம் வீட்டுக்கு மாறும்போது மாத இறுதியில் பணவரவு, கடன், லோன் அப்படின்னு சொல்லி பொருளாதார நிலை, நிதிநிலை வந்து உயரும். இது எப்படின்னா 6ஆம் வீட்டுக்கு மாறுறாருன்னா கடைசி அந்த 4வது வாரத்தில் பணம் சார்ந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான பதில் அப்படிங்கிறத கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க. இதே வந்து ரேவதி நட்சத்திர பெண்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இந்த மாதம் ஒரு தடுமாற்றத்தை நீங்கள் சந்திக்க வேண்டி வந்தாலும் வரலாம், கண்டிப்பாக வரும். ஆனாலுமே அந்த சின்ன தடுமாற்றத்தை வந்து உங்களுடைய ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டு அப்படிங்கிறதுல நீங்கள் வந்து ஜெயிச்சிருவீங்க, அதில் எந்த சந்தேகம் கிடையாது. இந்த 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பெண்களுக்கான பலனை வந்து அள்ளி கொடுப்பார் அப்படிங்கிறத விட வாரி வழங்குவார் அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு வந்து சேமிப்பு வந்து உயரும். அதே நேரத்தில் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கான பொறுப்புகள் வந்து அதிகமாகும். அதே போல் குடும்ப பொறுப்புகளும் அதிகமாகும். உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை உண்டாகக்கூடிய காலமாகவும் இந்த காலம் ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இருக்குது. சிறிய அளவு சொத்து வாங்குவதற்கான நிலை, யோசனை, முயற்சி இது எல்லாமே இருக்கும். நம்மள்ட்ட கையில் பணமே இல்லைனாலுமே ஒரு திங்கிங், அதாவது அந்த தாட்ஸு, அதுக்கான ஒரு சேமிப்பு, இது எல்லாமே வந்து நிச்சயமாக நடந்தே தீரும். படித்து முடித்த பெண்களுக்கு நல்ல வேலையும், திருமணத்திற்கு காத்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு நல்ல வரன் அமைவதும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு பேச்சுவார்த்தைக்கான காலமாகவும் இருக்கலாம். ஸோ நல்ல வாய்ப்பை நீங்கள் திட்டமிட்டு பயன்படுத்தி கொண்டால் எந்த மாதிரியான சனி திசை நடந்தாலும் சரி, ராகு திசை கேது திசை நம்மளுக்கு சரியில்லைனாலும் சரி, வெற்றி அப்படிங்கிறது உங்கள் வசமாகும். இதை மட்டும் நீங்கள் கான்ஃபிடென்ட் நம்பினீங்கன்னா போதும், நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. அடுத்ததாக சனி பகவானுடைய நிலை. இப்போ ரேவதி நட்சத்திரத்திற்கு சனி பகவான் 12இல் இருக்கக்கூடிய நிலை இருக்குது. ஸோ நல்லது கெட்டது என்ன அப்படிங்கிறத உணர வைப்பார். அடுத்தவங்களை பற்றி நாம் புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு காலமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கும். நம்மை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறதையுமே வந்து ஒரு தெளிவான ஒரு தெளிவை வந்து புரிய வைப்பார். யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார் யார் நம்மக்கிட்ட நடிச்சிட்டு இருக்கிறா, யார் யார் நம்மளை வந்து பாதாளத்தில் தள்ள போகிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து சனி பகவான் வந்து புரிய வைப்பார். ஏன்னா அவர் வக்கர நிலையில் இருந்தாலும் நான் முதல்லயே சொன்ன மாதிரி அவருக்கான வேலையை வந்து அவர் கரெக்டாக செய்வார். சில படிப்பனைகளை கொடுத்து நமக்கு புரிய வைப்பார். நம்மளுக்கு வந்து நிறையா சின்ன சின்னதாக உணர்த்தியிருப்பார். நம்ம தான் எதையுமே புரிஞ்சுக்கிறது இல்லை. அப்படிங்கிறது என்னாகு, ஏதாவது ஒரு படிப்பினையை கொடுத்து ஒரு பொருள் இழப்போ ஒரு அவமானத்தையோ அல்லது வந்து ஏதாவது ஒரு வகையில் ஒரு சண்டை சச்சரவையோ சந்தித்து தான் அந்த நல்லது கெட்டதை நாம் புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு எப்பவுமே பட்டாதான் புரியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையில் தான் பொதுவாகவே எல்லோரும் இருக்கிறனால சனி பகவான் அதை வந்து இந்த மாதம் கண்டிப்பாக புரிய வச்சிருவார். சனி பகவானோடு 12இல் இருக்கக்கூடிய ராகு பகவான், 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான், இந்த 3 பேர்த்தினுடைய காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தா சனி பகவான் ஒரு மாதிரி திங்க் பண்ணாலுமே ராகு பகவானும் கேது பகவானும் ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு சூப்பரான ஒரு பாசிட்டிவான பதிலை கொடுக்கக்கூடிய உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய கிரகங்களாக இருக்குது. அது எப்படின்னு பார்க்கும்போது நிறைய புதுமையை வந்து நம்ம வந்து கற்றுக்கலாம். கற்றுக்கிறது புதுசாக ஏதாவது தெரிஞ்சுக்கிறது, பிஸ்னஸ் இருந்தாலும் சரி, வியாபாரம் எதில் இருந்தாலும் சரி, தொழில் ரீதியாக மன ரீதியாக புதிய உறவு வந்து உங்களை தேடி வரக்கூடிய காலமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கும். தொழிலில் வெற்றி, ரிலேஷன்ஷிப்பில் வெற்றின்னு சொல்லி மனதுக்கு இனிய சம்பவங்கள் வந்து கண்டிப்பாக காத்திருக்கு. இது பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்கக்கூடிய மாதமாகவும் ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிறைய அமையும். நண்பர்களே, ஒன்றை புரிஞ்சுக்குங்க, கஷ்டத்தில் கூட நீங்கள் கவனக்குறைவாக இருந்துடலாம். ஆனால் புதிய உறவுகளை சந்திக்கும் போது, வாழ்க்கை துணையை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் போது, முக்கியமாக சுயமாக நீங்கள் முடிவெடுத்து தேர்ந்தெடுக்கும் போது கவனமாக இருக்க வேணும் அப்படிங்கிறத இது எல்லா ராசிக்காரங்களுக்கும் பொதுவானது. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து வெளுத்ததெல்லாம் பால் அப்படிங்கக்கூடிய அந்த பெரிய அந்த மனப்பான்மை அப்படிங்கிறது உங்கள்கிட்ட நிறையாவே இருக்கும். ஏன்னா யார் நல்லவங்க யார் கெட்டவங்க எல்லாத்தையுமே வந்து நம்பக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய அந்த நல்ல மனநிலை அப்படிங்கிறது மற்றவங்க வந்து உங்களை பொருள் இழப்பையோ மனதை கஷ்டப்படுத்தும் விதமாகவோ நடந்துக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறனால எதையுமே வந்து ஒரு அனலைஸ் பண்ணி நீங்கள் பிஸ்னஸ் ரீதியாகவும் சரி, குடும்பத்துலேயும் சரி, உங்களோட ரிலேஷன்ஷிப்லேயும் வந்து ஒரு பெரிய முடிவெடுங்க. ஸோ நல்ல முடிவாகவும் எடுங்க. நம்மோட சுயமரியாதைக்கும் நம்மோட வாழ்நாள் நிம்மதிக்கும் நாமே பொறுப்பு அப்படிங்கிறதை உணரும்போது வாழ்வு வந்து நிச்சயமாக நம்ம வசமாகும். ஸோ இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு ரொம்பவுமே அற்புதமான கிரகநிலைகள், அற்புதமான பலன்கள் நிறைஞ்சிருக்கு அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எல்லாம் நிறையா நாம் கேள்விப்படும்போது சனி திசை நடக்கும்போது அப்படி இருக்குது இப்படி இருக்குது, பார்க்கக்கூடிய சந்திக்கக்கூடிய நடக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு வந்து நெகட்டிவாக இருக்குன்னு கண்டிப்பாக நீங்கள் அந்த தாட்ஸ்லேருந்து வெளியே வாங்க. வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுடைய நேரங்காலமும் சரி, நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வங்களும் சரி, தெய்வங்கள் வந்து சில நேரங்கள் நம்மளை சோதித்தாலும் கண்டிப்பாக கைவிடாது, முழுமையாக நம்புங்க.
இந்த ஆகஸ்ட் மாதத்தை இன்னுமே சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு ஏதாவது வழிபாடு இருக்கான்னு பார்த்தா ரொம்ப சிம்பிளுங்க. தினமுமே விநாயகர் பெருமான் வழிபாடு மட்டும் நீங்கள் பண்ணிட்டு வாங்க. மற்ற இஷ்ட தெய்வ வழிபாடுகள் எவ்வளவோ பண்ணுவீங்க, பரிகாரம் பூஜைகள் எவ்வளவோ பண்ணுறீங்க. ஆனால் இந்த விநாயகர் பெருமான் வழிபாட்டை ஒவ்வொரு நாளும் மறக்காமல் நீங்கள் செய்யுங்க. அதே போல் முடிஞ்ச அளவுக்கு நீங்களால் தர்மம் அப்படிங்கிறத நீங்கள் செய்யுங்க. அது வந்து உணவு தானமாக இருக்கலாம், உடை தானமாக இருக்கலாம், மருந்து மற்றும் மருத்துவ செலவாக இருக்கலாம். இயலாதவர்களுக்கு செய்யக்கூடிய தர்மம் அப்படிங்கிறது இறைவனுக்கே செய்யக்கூடிய தர்மம் அப்படிங்கிற மாதிரி நம்ம கணக்கில் வச்சுட்டு செய்யும்போது நம்முடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலை கூட நமக்கு சாதகமாக மாறும் என்பதை மனதில் வைத்து வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது இன்னும் இதுபோல் 1000 சனி திசைகள், 1000 கெடு பலன்கள் வந்தாலும் நம்மளை எதுவுமே செய்யாது. நண்பர்களே, இந்த பதிவு ரேவதி நட்சத்திரத்திற்கான ஒரு ஆகஸ்ட் மாதத்திற்கான ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ள பதிவாகவும் ஒரு விழிப்புணர்வான ஒரு பதிவாகவும் இந்த ஆகஸ்ட் மாதத்தை நீங்கள் பாசிட்டிவாக நீங்கள் கொண்டு போகிறதுக்கு ஒரு நம்பிக்கையான ஒரு பதிவாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். பதிவுக்கு கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்துக்களை மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சு ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவோடு நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.